ஆ கொக்கு எங்கடா இருக்கு? வந்துச்சா? எங்க வந்துச்சு? கால் வலிக்குதா? Hi hello, welcome to Sai Sripriya channel. இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்கு எங்கே போனோம் பார்த்தீங்கன்னா, நமக்கு பக்கத்தில் இருக்க வண்டலூர் ஜூக்கு தாங்க போனோம். இந்த வண்டலூர் ஜூவில் ரொம்ப என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த சேம் டைம் நமக்கு ரிட்டன் வரும்போது கால் வலியோடு வருவோம், உடம்பு டயர்டோடு தான் வருவோம். அந்த அளவுக்கான தான் ஒரு நம்ம வண்டலூர் ஜூ ரொம்ப நேரம் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. புதுசு புதுசாக ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பார்க்கிங் சார்ஜஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட்டாக நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த என்ன சார்ஜஸ்ஸு, அதுக்கப்புறம் சைக்கிள், எலக்ட்ரிக் கார், அதுக்கப்புறம் இந்த சஃபாரி, வேன் சஃபாரி, எல்லா டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் கிடைக்கும். நீங்கள் ப்ரீ பிளானாக பண்ணிவிட்டு நீங்கள் வண்டலூர் ஜூ அந்தளவுக்கு எந்த அளவுக்கு எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் என்ஜாய் பண்ணி பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் நான் தரேன். கண்டிப்பாக பாருங்கள். நடு நடுவில் கொஞ்சம் டைம் கேப் கிடைக்கும்போது அந்த டைம்லலாம் உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் நான் தந்துகிட்டே இருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் நம்ம உள்ளே போனோடனே என்ஜாய் அந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு மேப் கொடுத்துருப்பாங்க. இந்த மேப் வந்து நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் நீங்கள் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. ஒரு வழியாக போயிட்டு அங்கே உள்ளே போனீங்கன்னா ஒரு சில இடம் பிரியும். அதுலேருந்து எந்தெந்த டேரெக்ஷனில் என்னென்ன அனிமல்ஸ் பார்க்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ரைட் சைடில் அமுதம் உணவகம்னு ஒன்று இருக்கும். அந்த அமுதம் உணவகத்தில் வந்து பார்த்திங்கன்னா chicken biryani two hundred, veg biryani hundred, sambar rice ninety rupees, curd rice seventy rupees இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க லிமிட்டடாக. அது வந்து நீங்கள் என்னோடய சஜஷன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே சாப்பிட்டு வரது நல்லது. அப்படி இல்லைனாலும் வீட்டிலேருந்து கட்டி எடுத்துன்னு வந்துடலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்கும், சாப்பாடு அலௌடா இல்லையான்னு சொல்லிட்டு. சாப்பாடு அலௌடுங்க, நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் டிஃபன் பாக்ஸில் கட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க, அதான் பெஸ்ட்டு. ஓகேவா? எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து பிளாஸ்டிக் ரேப் பண்ணதோ இல்லை பிளாஸ்டிக் ஐட்டமோ இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்துன்னு வர ஐடியா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வீட்டிலேயே வச்சுட்டு வந்துடுங்க. இல்லைனா ஆல்டர்னேட்டாக ஏதாவது ஸ்டீலில் அந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்லாம். அதேமாதிரி அனிமல்ஸுக்கு எதுவுமே ஃபீட் பண்ணக்கூடாது, அது ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. அஃபென்ஸுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்கும் அஃபென்ஸுன்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க. இந்த தடவை அஃபென்ஸு, அதனால் வந்து நீங்கள் யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து சைக்கிள், அதுக்கப்புறம் இந்த எலக்ட்ரிக் கார், அதுக்கப்புறம் இந்த சஃபாரி, இதுக்கு முன்னாடி சொன்ன அது எல்லாமே இதில் இருக்குது. எல்லா அப்டேட்டும் நான் உங்களுக்கு தரேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் பார்த்துலாம். இங்கே வந்து பாருங்கள், இங்கே மங்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு தரிசனமே மங்கி தான். மங்கி வந்து அவ்வளோ அழகாக சேட்டை பண்ணி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிருந்தது. உள்ளே ஒரு மங்கி பாருங்கள், ஓடி ஓடி விளையாடும். பெரிய மங்கி இருக்கும், அந்த மங்கியை சேட்டை பண்ணும். இந்த மங்கி வந்து ஒரு டயர் கட்டி வச்சுருந்தாங்க, டயர் மாதிரி ஒரு ரவுண்டாக.
அதில் ரோப் கட்டி வச்சுருந்தாங்க. அந்த ரோப்லலாம் ஏறி விளையாடிக்கின்னு எல்லாருக்கும் அவ்வளோ ஜாலியாக இருந்தது. என் பையன்லாம் எகிரி குதிச்சு பார்த்துட்டு இருந்தான், சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ளே ஒரு மங்கி பாருங்கள் தொங்கின்னு அழகாக அவங்க பெரிய மங்கி கூட ஜாலியாக விளையாடிட்டு இருந்தது. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. இது ஒரு கல்மரம் ஷோகேஸ்க்காக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு பப்புன்னு சொல்லிட்டு அது ஒரு குரங்கு மங்கி இருந்தது. அது ஆக்சுவலாக அந்த இடத்துல இல்லை. அதுக்கப்புறம் இப்போ மயில் மயில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக காட்சிப்படுத்துச்சு. தோகை விரித்து ஒரு மயில் ஆடிச்சு. அதுவும் நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த ஒயிட் கலர் மயில் வந்து தோகை விரிச்சது. இது வரைக்கும் நான் தோகை விரித்து மயிலை வந்து டேரெக்டாக பார்த்ததில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். இதுக்கு முன்னாடி எல்லா மயிலும் நானும் பார்ப்பேன், ஐயோ தோகை விரிச்சு ஆடினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தது இல்லைங்க. இதான் ஃபஸ்ட் டைம் வெள்ளை மயில் தோகை விரித்து ஆடிச்சு. அது நீங்கள் பாருங்கள், கேப்பில் உங்களுக்கு தெரியும். அது நடுவில் ஒரு அப்டேட் கொடுத்துறேன் உங்களுக்கு. இப்போ இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீ எவ்வளோ அப்படின்னு பாப் எல்லாருக்கும் டவுட்டாக இருக்கும். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அடல்ட்ஸுக்கு, சில்ட்ரன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு அது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சில்ட்ரன்ஸ் அப்படின்னும் போது என்ன ஏஜ் கேட்டகரின்னு நிறைய பேர் டவுட் இருக்கும். என்ன வயசாகுது, இந்த வயசுக்கு எப்படி, அந்த வயசுக்கு எப்படின்னு சொல்லிட்டு. ஃபைவ் டு டுவெல் இயர்ஸ் அப்படின்னா அவங்க கிட்ஸாக கன்சிடர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து fifty rupees. Above twelve twelve and above twelve and above டுவெல்லுனாலே அவங்க வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணுறேன்னு சொன்னாங்க எங்ககிட்ட. டுவெல் ப்ளஸ் அப்படின்னால அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடும் ஒரு ஆளுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த எலக்ட்ரிக் கார் சொன்னல, அந்த எலக்ட்ரிக் கார் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் அடல்ட்ஸுக்கு, சில்ட்ரன்ஸுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ். அவங்க மொத்தத்தில் மூணே மூணு இடத்துல மட்டும்தான் நிற்பாங்க. அந்த மூணு இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிங்கம் புலி இருக்குது அங்கே ஒரு பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்னேக் இருக்குமே அந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட்டு. அந்த மூணு இடத்துல மட்டும் தான் நிற்பாங்க. அவங்களோட டோட்டல் டைம் டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா forty five minutes to one hour அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு டூ ஹவர்ஸ் மொத்தத்துலேயே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா அந்த ஒரு எலக்ட்ரிக் காரை பேஸ் பண்ணி நீங்கள் வரலாம். பட் எல்லாத்தையுமே நீங்கள் போய்ட்டு டேரெக்டாக இந்த மாதிரி வியூவெல்லாம் பார்க்க முடியும். இந்த மயிலெலாம் இந்த மாதிரிலாம் பார்க்கவே முடியாது. ஓகேவா? இது பாருங்கள், தோகை விரிச்சு எவ்வளோ அழகாக ஆடிச்சு, டான்ஸ் ஆடிச்சு. எங்களுக்கு அதுதான் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மயில் அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுது பாருங்கள். டான்ஸ் ஆடிட்டு இந்த வியூ வந்து அவ்வளோ, இந்த வலை மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த கம்பி வலை கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவ்வளோ அருமையாக தெரிஞ்சிருக்கும் சின்னதாக பெருசாக இருந்தால் கூட. அதுக்கப்புறம் இங்கே வந்து சும்மாவே அந்த மான் வந்து மயில் பக்கத்தில் இருந்தது. ஒரு மயில் வெளியில் வந்து எங்களுக்கு நல்லா ஜாலியாக ஷோ பண்ணுச்சு, அவ்வளோ அழகாக விளையாடிச்சு மயில். இது வந்து ஒரு கோழி, கோல்டன் டைப் கலர் கோயில் கோழின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. அது அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு. நல்ல பெரிய வால், அந்த ஒரு முட் முட்டை வர விட்டுருந்தது அந்த கோழி. அதை சுற்றி சுற்றி வந்துச்சு. எல்லோரும் பார்த்தோம், நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளி, கிளிக்கு வந்துட்டோன்னா வெரைட்டி வெரைட்டியாக கிளிங்க. வேறு எங்கேயுமே இந்த அளவுக்கு பார்க்க முடியுமான்னு தெரியாது, அவ்வளோ கிளி இருந்தது. இது ஒரு கோழி, தங்க நிற கோழி சொல்லிட்டு ஒரு கோழி. அதுக்கப்புறம் இன்னொரு கோழி நல்லா வால் பெருசாக இருந்தது, அவ்வளோ சூப்பராக இருந்தது அந்த கோழி, நல்லா இருந்துச்சு. இதுக்கப்புறம் தான் கிளி. கிளி வந்து அவ்வளோ நிறைய டைப் ஆஃப் கிளி வந்து இருந்துச்சு. இது கேப்பில் நான் இன்னொரு அப்டேட் கொடுத்துறேன் உங்களுக்கு. இப்போ எலக்ட்ரிக் கார் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து அந்த மான் சிங்கம் உலாவிடம் சொல்லிட்டு வேன் சஃபாரி ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த வேன் சஃபாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் அடல்ட்ஸுக்கு, தேர்ட்டி ருபீஸ் சில்ட்ரனுக்கு அப்படின்னு சொல்லி அது ஒன்று வச்சுருந்தாங்க. அது வந்து பிளான் பண்ணி நீங்கள் போகிற மாதிரினா அதில் வேணால் போகலாம். அதுக்கப்புறம் அந்த electric cycle, adults bicycle, e wheel chair, wheel chair. இப்போ வந்து நான் ஹேண்டிகேப், என்னால் நடக்க முடியாது, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வீல் சேர் தராங்க. இ வீல் சேராக இருந்தால் fifty nine rupees per hour, ஓகேங்களா. வீல் சேராக இருந்தால் twenty three point six zero per day, entire டேவை நீங்கள் வீல் சேர் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஃபுல் டேக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க, இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி இது எல்லாமே. அதுக்கப்புறம் அடல்ட்ஸோட பைசைக்கிள் வந்து முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது காசு வருது, இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. எலக்ட்ரிக் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா one zero six point two zero, நூற்றி ஆறு ரூபா வருது. நூற்றி ஆறு ரூபான்னு இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி பெர் ஹவர் தான் இது எல்லாமே. ஓகே, வீல் சேர் மட்டும்தான் ஃபுல் டே தருவாங்க, மற்ற எல்லாமே பெர் ஹவர் தான். இந்த இடத்துல வந்து அவ்வளோதான், இது ஒரு அப்டேட். இதுக்கப்புறம் வந்து இந்த இடம் தான் வந்து எங்களுக்கு இந்த கோழி, இந்த பெரிய ஈமு கோழி இதெல்லாம் இருந்தது. ஈமு கோழி, இந்த பெரிய பெரிய கோழிகள்லாம் வந்து கோழி வகைகள்லாம் இந்த இடத்துல நல்லா வச்சுருந்தாங்க. அந்த பறவைகள் தாண்டி வந்ததுக்கப்புறம் அந்த கிளி இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ ஒரு அன்னப்பறவையெல்லாம் காமிச்சாங்க. இது அன்னம், அன்னம் வந்து அழகாக நல்லா உட்கார்ந்து இருந்தது. இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்தப்போ அன்னம் வந்து தண்ணியில் போயிட்டு எங்களுக்கு நல்லா ஷோ பண்ணுச்சு. இந்த தடவை அன்னம் வந்து வெளியிலே தான் நின்றுட்டு இருந்தது. நல்லா அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து உங்களுக்கு அந்த டூ வீலர், ஆட்டோ இந்த பார்க்கிங்லாம் சொன்னேன்ல. இப்போ டூ வீலருக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸுங்க ஒரு ஒன் ஃபுல் டேக்கு. அது வந்து நம்ம உள்ளேயே விட்டுருவாங்க, அந்த சைடில் போக தேவையில்ல. Auto, car, jeep, van, mini bus, bus இதுக்கு எல்லாமே வந்து உள்ளே இடம் இருந்தால் விடுவாங்க. இல்லைனா ரைட் சைடில் அந்த வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் ஒரு five hundred metre to one kilometre டிஸ்டன்ஸில் ஒரு இடம் இருக்குது ரைட் சைடில். அங்கே போயிட்டு பார்க் பண்ண சொல்லுவாங்க. பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம ஒரு வேன் தருவாங்க. அந்த வேன்லேருந்து நம்ம வந்துடணும். வந்துட்டோம்னா திருப்பி நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் திருப்பி அதே வேனில் எடுத்து போய் விட்ருவாங்க. நீங்கள் அப்படியே இருந்து வந்துடலாம் வந்துடலாம். இதுக்கு வந்து ஆட்டோவுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கும், காரு, ஜீப்பு அதுக்கெல்லாம் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸும், வேனு, மினி பஸ்க்கெல்லாம் ஒன் செவன்ட்டி ருபீஸும், பஸ்ஸுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே நான் சொன்னேன்ல, இந்த எலக்ட்ரிக் கார் இங்கே வந்து நிப்பாட்டிடுவாங்க. இங்கே வந்து அங்கங்கே ட்ரிங்கிங் வாட்டர் வச்சுருக்காங்க. அது எந்த அளவுக்கு பியூருன்னு தெரியல. நான் குடித்தேன், நல்லா தான் இருந்துச்சு தண்ணி, பரவாயில்ல. ஆனால் எந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க ஆர்ஓ வாட்டர்னு தெரியல. நீங்கள் குடிக்கலாம். நீர்நாய் நீர்நாய் வந்து அந்த அங்கே அந்த இடத்துல அந்த ஜங்ஷனில் வச்சுருந்தாங்க, இருந்தது. அந்த நீர்நாய்க்கு அப்போ தான் ஃபிஷ்ஷு போட்டிருக்காங்க, தீனி சாப்பிட்டுச்சு. ரொம்ப கொஞ்சம் ஆக்வர்டாக இருந்தது, பட் பரவாயில்ல, பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து மேலே வந்து ஒரு வியூ பாயிண்ட்டு. இது ஏரோப்ளேன் பறந்தது மேலே பக்கத்தில் ஒரு ஏர்ஃபோர்ஸ் இருக்கிறதுனால ஏரோப்ளேன் பறந்ததெல்லாம் நல்லா கொஞ்சம் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ண முடிஞ்சுது. இது ஒரு வியூ பாயிண்ட்டாக இருந்தது. மேலே ரிலாக்ஸ் ஆகணும்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். கொஞ்சம் அந்த பக்கம் மானு, இந்த பக்கம் வந்து நீர்நாய், அந்த மாதிரிலாம் ஒரு சூழலாக இருந்தது. நல்லா நல்லா பார்க்கவே சூப்பராக இருந்தது இந்த இடம். போனீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம். அப்புறம் அதுக்கப்புறம் இறங்குனோடனே பக்கத்தில் வந்து ஐஸ்கிரீம் விற்றாங்க. ஃபுல்லாகவே ஆவின் தான் இது, ஃபுல்லாகவே ஆவின் தான் விற்றாங்க. ஆவின் ஐஸ்கிரீம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குல்ஃபி வந்து ஃபார்ட்டி ருபீஸ்ன்னு சொன்னாங்க. இங்கே வந்து மற்ற ஃபுட் ஐட்டம்ஸ் நீங்கள் வாங்குறத விட எனக்கு இந்த ஆவின் குல்ஃபி வாங்குறது பெட்டர்னு தோணுச்சு. நாங்கள் எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஆவின் குல்ஃபி வாங்கி சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. என் பையன் சின்னவன் ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட்டான். வர எனக்கு பயமாக தான் இருந்தது, என்னடா இந்த கிளைமேட்டுக்கு வேறு கொடுக்குறமே அப்படின்ட்டு. வேறு வழி இல்லை, அவன் ரொம்ப கேட்டானுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். மற்றபடி டீ நல்லா இருந்துச்சு. இந்த இடத்துல ஒரு இடத்துல விற்பாங்க, டீ நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா புலி புலி வந்து இப்போ சைலண்ட்டாக அப்படியே படுத்துட்டு இருந்தது கண்டி எங்களால் நல்லா பார்க்க முடியல. எங்களுக்கு அந்தளவுக்கு ஷோ கிடைக்கல, புலியோட தரிசனம் கிடைக்கல. அப்படியே நடந்து வந்தோன்னா இங்கே வந்து ஒரு புலிக்கும் சிங்கத்துக்கும் நடுவில் நடந்து வரும்போது அங்கே கல்லெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த கல்லில் வேணால் ரெஸ்ட் எடுத்து உட்காரலாம், நல்லா இருந்தது. இதான் சிங்கம். சிங்கத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லாருமே அவளோட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்டது பாருங்க, பயங்கரமாக இருந்தது அந்த சந்தம் சத்தம். அந்த இடமே அப்படியே அலறிடுச்சு. அவ்வளோ சரியான பயங்கரமான சத்தம் கேட்டது அந்த சிங்கத்தோட சத்தம். ஆனாலும் உட்காந்துனே தான் இருந்தது, ஏந்து நடந்தெல்லாம் வரல. இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஸ்டில் எடுத்து இது பாருங்கள், ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். அப்படியே உட்காந்து இருக்கங்காட்டி வரலை அந்த சிங்கம். நல்லா இருந்துச்சு, ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணோம். அந்த கிளைமேட் வந்து சூப்பராக இருந்தது. செம்ம வெயிலே இல்லை நாங்கள் போன டைமில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மான், நாங்கள் டீ குடிக்க வந்தோம்னு சொன்னால அந்த இடத்துல வந்து பக்கத்தில் ஒரு அஞ்சாறு மான் வந்து சுற்றிட்டே இருந்தது. அந்த மான்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருந்தது. என் பையன்லாம் பக்கத்தில் போனான், ஆனால் தொட முடியல, அது ஓடிடுச்சு. கையில் எதனா வச்சு சாப்பிட கொடுத்தோன்னா நின்று இருக்கும். இங்கே தான் சொன்னேன், இந்த இடத்துல வந்து டீ வந்து இருபது ரூபா, பரவாயில்ல, டீ நல்லா இருந்துச்சு. மற்றபடி எந்த ஐட்டமும் அந்தளவுக்கு ஒர்த்தாக இல்லைங்க, ஆவரேஜாக தான் இருந்தது. அவங்க நிறையா அந்த காலிஃப்ளவர் இது மசாலா போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்விட்ஜு, பர்கர் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த சாண்ட்விட்ஜு வாங்கினேன், சுத்தமாக பிடிக்கவே இல்லை. சும்மா என் பையன் ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஃபுல்லாக மயோனஸை வச்சுட்டு வெறும் கோஸும் வெங்காயமும் வச்சுட்டு அது ஏதோ ஒரு ப்ரெட்டு அந்தளவுக்கு கூட டோஸ்ட் பண்ணாமல் அப்படியே கொடுத்தானுங்க. நல்லாவே இல்லை, ஒர்த் இல்லை. அதனால் வந்து இந்த மாதிரி ஐட்டம்லாம் அங்கே போய் வாங்கிடாதீங்க. இன்னொரு இடம் இருக்குது, என்ட்ரு ரிட்டர்ன் வரும்போது வெளியே, அங்கே நான் சொல்கிறேன் அந்த பஜ்ஜி அதெல்லாம் விற்றாங்க, அதை நான் சொல்கிறேன். அந்த இடத்துல அங்கே ஓரளவுக்கு நல்லா இருந்தது, பரவாயில்ல. அதுக்கப்புறம் இது கரடி, கரடியெல்லாம் ஜாலியாக ஷோ பண்ணி அது பாட்டு நல்லா நடந்துன்னு விளாடின்னு இருந்தது. நாங்கள் நல்லா பார்த்தோம், சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனிஷியலாக சொல்லணும்ல, இந்த கேமராக்கெல்லாம் என்ன சார்ஜ் பண்ணுறாங்களா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸ்டில் கேமராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வீடியோ கேமராவுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க என்ட்ரன்ஸ்லேயே. அதுவும் நீங்கள் வந்து அந்த கார்ட்லேயே ஆட் பண்ணி வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். அந்த மெசேஜ்லேயே வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கார்ட்டில் ஆட் பண்ண மாதிரி ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அந்த கார்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணி எவ்வளோ பேமெண்ட்டு மொத்தமாக வருதோ அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் ஜிபே இல்லைனா வந்து யூபிஐ, மற்ற யூபிஐ, அதுக்கப்புறம் கிரெடிட் கார்டு எதில் வேணாலும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷனும் இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த ஆப்ஷன் நான் கிரெடிட் கார்டில் தான் பே பண்ணேன். இங்கே வந்து பாருங்கள், வெள்ளை புலி அழகாக சூப்பராக அப்படியே கொழு கொழுன்னு படுத்துட்டு இருந்ததுனால பயங்கர பெருசாக இருந்தது, நல்லா இருந்தது. அதுக்கு பக்கத்தில் இந்த ஒரு புலி, இந்த ஒரு புலி ஜாலியாக நடந்து, அந்த புலியோட தரிசனம் எங்களுக்கு கிடைக்கல. இந்த புலி வந்து நல்லா ஜாலியாக சுற்றிட்டு இருந்தது, நல்லா பார்த்தோம்.
சூப்பராக இருந்தது பாருங்கள். அதுக்கப்புறம் இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹெல்ப்லைன் நம்பர் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், அங்கங்கே வச்சுருப்பாங்க. எதனா ஒரு எமர்ஜென்சின்னா நீங்கள் ஹெல்ப்லைன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நோ வே, ஒரு பக்கம் அந்த புலியெல்லாம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா நோ வேன்னு ஒன்று இருக்கும், அது போக முடியாது, திருப்பி ரிட்டன் தான் வரணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓநாய் ஓநாய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூல் மாரி ஒன்று இருந்தது உள்ளே. அது உள்ளே போயிட்டு ஜாலியாக உட்காந்துன்னு அப்படியே ஒரு போஸ் கொடுத்தது. நல்லா நல்லா இருந்தது பார்க்கவே. எனக்கு கேமரா வந்து அந்தளவுக்கு கிளாரிட்டி இல்லை, அதனால் உங்களுக்கு இந்த அளவுக்கு தெரியுது. பட் லைவாக பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. போய் என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து சிறு சிறுத்தை சிறுத்தை வந்து அவ்வளோ சூப்பராக நல்லா நடந்து நடந்து ஜாலியாக எங்களை அப்படியே பார்த்தது நல்லா இருந்தது. நாங்களாம் பார்த்தோம், ஜாலியாக பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து வேடந்தாங்கல் இருக்கிற மாதிரி பெரிய பெரிய பறவைகள்லாம் நிறையா இருந்துச்சு. பட் வேடந்தாங்கல் கூடலாம் கம்பேர் பண்ண முடியாது. இது வந்து ஜஸ்ட் ஒரு கூண்டு மாரி வச்சுட்டு அது உள்ளே அடைச்சி வச்சுருந்தாங்க. வேடந்தாங்கல் வந்து சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கும். நீங்கள் நல்ல பறவைகள் நல்லா பார்க்கணுன்னா வேடந்தாங்கல் போங்க. இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு வியூக்காக அப்படி சும்மா அப்படியே பார்த்துட்டு போகலாம். இந்த மாதிரி பறவைங்கள்லாம் நல்லா பெருசு பெருசாக சூப்பராக நல்லா இருந்துச்சு பார்க்கவே ஜாலியாக. இதெல்லாம் பார்த்துட்டு போகலாம். அதுக்கப்புறம் நான் இன்னொரு இன்னொரு விஷயம், நான் ஏன் பிளான் பண்ணணும் சீக்கிரமாக நீங்கள் வந்து பிளான் பண்ணி வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அது எதனால் அப்படின்னா முக்கியமாக இந்த அக்வேரியமும் சில்ட்ரன்ஸ் பார்க்கும் தான். அது வந்து உங்களுக்கு ஃபைனலாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இடத்துல என்ன இஷ்யூன்னு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஒரு சில இதெல்லாம் இருக்குது, சுச்சுவேஷன்லாம் இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கடை தான் சொன்னேன். இந்த கடையில் வந்து பஜ்ஜி, சமோசா, அந்த சென்னா மசாலா இதெல்லாம் விற்கிறாங்க. ஓரளவுக்கு நல்ல ரீசனபிளான ப்ரைஸாக வந்து நல்லாவும் இருக்கும். நாங்கள் சாப்பிட்ருக்கோம் ஏற்கனவே அந்த இடத்துல கூட, நல்லாயிருக்கும். இது வந்து ஆமை, அப்புறம் வந்து மான் வந்து அங்கங்கே சுற்றிட்டு இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது ஈமு கோழி மாதிரி ஒரு பெரிய கோழி, நெருப்பு கோழின்னு நினைக்கிறேன். அது நல்லா சுற்றிட்டு இருந்தது. நான் கிட்டே போய் பார்க்கல, எங்களுக்கு இதுவே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, அப்படியே வந்துட்டோம். இது வந்து ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி எப்போ வந்தாலுமே மின் முன்னாடி வரமாட்டேங்குது. நீங்கள் நீங்கள் யாருன்னா போயிட்டு முன்னாடி வந்திருந்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து உள்ளே இருக்கும். நான் ஜூம் பண்ணி எடுத்து அப்படியே பா நின்று பார்த்தோம். காண்டாமிருகம் காண்டாமிருகம் ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தது. என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக நாங்கள் பார்த்தோம். அவ்வளோ பயங்கரமாக இருந்தது. காண்டாமிருகத்தை பார்க்கும்போதே பயமாக இருந்தது. அப்புறம் நீர் யானை, நீர் யானை பார்த்தீங்கன்னா தண்ணியில் அப்படியே உள்ள ஒரு யானை இருந்தது. அந்த பக்கம் வெளியில் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க, அங்கே ஒரு நீர் யானை இருந்தது. அதுவும் ஜாலியாக இருந்தது பார்க்கவே. நல்லா பசங்கள்லாம் பார்த்துட்டு ஊ ஊ அப்படின்னு சொல்லி கத்திட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணானுங்க. நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் முதல்ல முதல்ல வந்து கேட்கவே வேணாங்க. வண்டலூர் ஜூவில் எங்கே போனாலுமே முதல்லன்னு ஒரு வியூ இருந்ததுனாலே மாணவரே எங்கே பார்த்தாலும் முதலைங்க தான் இருக்கும். நான் லிமிட்டடாக தான் முதல்ல எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அதெல்லாம் போட்டால் இன்னும் பெருசாகிடும். இதுவே பதினேழு நிமிஷம் இருக்குது. உங்களோட பொறுமை தான் ரொம்ப முக்கியம். பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஒரு ஒரு திங்ஸையும் வந்து ஒரு ஒரு அனிமல்ஸையும் அவ்வளோ அழகாக கேப்சர் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணியிருக்கோம். பாருங்கள். இது வந்து ஆமை. ஒரு இடத்துல வந்து அந்த கண்ணாடி இது உள்ளே போட்டிருந்தது. அழகாக நீந்திட்டு போச்சு ஆமை. பார்த்தோம், ஜாலியாக இருந்துச்சு. அது உள்ளே ஒரு முதல்ல படுத்துட்டு இருக்கு பாருங்க, அதுக்காக தான் மெயினாக வந்தோம். பட் அந்த முதல்ல இந்த பக்கம் வரவே இல்லை, ஆமை மட்டும் சுற்றிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து யானை தான். யானை வந்து என் பையன் வந்து டிவியில் பார்த்துட்டு எப்போ பார்த்தாலும் அதே மாதிரி கத்திட்டு இருப்பான். இந்த மான் இந்த யானை வந்து இங்கே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை வாரி மேலே போட்டுது. அதுக்கப்புறம் ரெண்டு யானையும் துதிக்கையை பிடிச்சி விளாடிச்சு.
ஜாலியாக இருந்துச்சு. என் சின்ன பையன் வந்து யானையை பார்த்த உடனே மற்ற இடத்துலலாம் சத்தம் அதிகமாக வந்துச்சு, ஜாலியாக ஆடினாரு. இந்த யானை இடத்துக்கு வந்த உடனே என்ன ஆச்சுன்னே தெரியல, அவன் ஃபேஸு நாங்கள் என்ன கூப்பிட்டாலும் என்ன பிடிச்சி இழுத்தாலும் என் பக்கம் திரும்பவே இல்லையே. யானையை விட்டு பி சைடில் திரும்பவே இல்லை. யானையை பார்த்தது பார்த்தபடியாகவே இருக்கான். அவ்வளோ நேரம் நின்று யானை இருந்த இடத்துலையே நின்று நின்று நாங்கள் வந்து பார்த்தோம். அவன் அவ்வளோ ஜாலியாக ரசித்து பார்த்தான் யானையை. நாங்கள் என்ன பயந்துட்டானோன்னு பார்த்தோம். வீட்டுக்கு போய் நமக்கு வேலை வச்சிருவான் போல் பயந்துட்டான்னு நினச்சோம். ஆனால் வீட்டில் வந்து வேலைலாம் வைக்கல, வேறு வழி இல்லை. ஆனால் இது மட்டும் பண்ணோம், வீட்டில் வந்து சுடு தண்ணி வச்சு காலை ஒத்தி ஒத்தி விட்டோம். ஏன்னா கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னு நாங்கள் ரெண்டு பேருமே அது ஒன்று தான் பண்ணோம். மே பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கால் வலின்னா அது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு யானையும் பாருங்கள், ஜாலியாக ஜோடியாக நின்று சூப்பராக நல்லா ஷோ பண்ணிச்சு. அப்புறமா ரிட்டன் வரப்போ பார்த்தீங்கன்னா இந்த மங்கி மங்கி ஒரு நிறைய மங்கி வந்துச்சு டப்பு டப்புன்னு. என் பையன் வந்து கையில் வாழைப்பழம் வச்சுருந்தான், சின்ன பையன். என் ஒய்ஃப் வந்து சொன்னாங்க, எங்கே வாழைப்பழம் இருக்குங்க பிடுங்க பிடுங்க அப்படின்னாங்க. முன்னாடி பண்ண போகுதுன்னு பார்த்தா அப்புறமா பார்த்தா மங்கி வந்து கரெக்டாக அந்த வாழைப்பழத்தை நோக்கி வந்தது. அவன் கையை பிடிங்கிற போக சொல்லிட்டு நான் அவன் கையில் இருந்த வாழைப்பழத்தை நான் என் வாயில போட்டுக்கினேன். போட்டுட்டு அப்புறம் வந்தால் இன்னொரு பாப்பா வந்து சிப்ஸ் எடுத்துன்னு போனாங்க கவரில். அந்த சிப்ஸை பிடுங்கிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தது அந்த மங்கி. சிப்ஸு வாழைப்பழம் எதுவாக இருந்தாலுமே சரி, நீங்கள் சிப்ஸு தானே மங்கியை பிடுங்காதுன்னு வச்சு தைரியமெல்லாம் வராதிங்க. அது கொஞ்சம் பி கேர்ஃபுல் இந்த இடத்துல வரும்போது யானை பக்கத்தில் வரும். இதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டோம். இந்த இடத்துல நான் முக்கியமான விஷயம் சொன்னது என்னென்னா, அக்வாரியமும் சிறுவர் பூங்காவும் அந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் தான் டைமு. அதனால தான் சொன்னேன் முடிஞ்ச அளவுக்கு மார்னிங்கில் வாங்க, இல்லைனா முன்னாடி போகும்போதே ஃபஸ்ட்டே வந்து சிறுவர் பூங்காவும் அக்வாரியமும் பார்த்துட்டு போங்க. இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிளான் பண்ண வேண்டிய விஷயம். எல்லா இடத்துலையும் அதேமாதிரி பாத்ரூம்லாம் வச்சுருந்தாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ பாத்ரூம். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. Thank you, bye bye.